ஒரு காலகட்டத்தில் நாம் எல்லாராலையும் நேசிக்கப்படுவோம். ஒரு காலகட்டத்தில் நம்ம நேசிக்கிறவங்களால நாம் உதாசீனப்படுத்தப்படுவோம். அந்த உதாசீனப்படுத்தும் போது, நான் உன் மேலே இவ்வளோ நேசம் வச்சுருக்கேன், நீ ஏன் என்னை புரிஞ்சிக்காமல் உதாசீனப்படுத்துகிற அப்படின்னு பல கேள்விகளை நாம் கேட்போம். அவங்களுக்கு தெரியாது நம்ம உதாசீனம் ஏன் படுத்துகிறாங்க அப்படின்னுட்டு. ஏதோ ஒரு பிடிக்காத ஒரு விஷயத்தால் நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்க. சில காலங்களில் அவங்க கஷ்டப்படும் போதோ இல்லை அவங்களுக்கு கஷ்டம் வரும்போது நம்மளை நினச்சி பார்ப்பாங்க. நினச்சி பார்த்து உங்களை தேடி வந்தாங்க அப்படின்னா உங்களோட அரவணைப்பும் உண்மையான அன்பையும் திருப்பி கொடுங்க, அதே அளவில் குறையாமல். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, அவங்க காலத்தின் அடிப்படையில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ உங்களுடைய அன்பை முழுசாக புரிஞ்சு தான் உங்கள்கிட்ட வந்திருப்பாங்க. அவர்களால் மாறி உதாசீனப்படுத்துனீங்கன்னா அவர்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? எந்த காலமாக இருந்தாலும் சரி, யாரையும் யாரோட அன்பையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். ஏன்னா அந்த